ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு ராஜேஸ்வரி கிட்ட இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் வந்து காட்டிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து ராஜேஸ்வரி வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. அவன் வந்து எந்த கம்பெனியில் வந்து வேலை செய்கிறான், அவன் வந்து எங்கே இருக்கான், எவ்வளோ சம்பளம், அவனுக்கு வந்து என்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நோண்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து ரஞ்சிதா கிட்டேயும் வந்து நான் வந்து அவன் வந்து எங்கெங்கே போகிறான், என்னென்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பாருன்னு தானே வந்து சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் நீ வந்து பார்க்காம என்ன பண்ணிகிட்டு இருந்த, என்ன பிடுங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதா கிட்டேயும் வந்து பயங்கரமாக வந்து கேள்வி வந்து கேட்குறாங்க. நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு இவகிட்ட கேள்வி வாங்குறதுக்கு பேசாமல் வந்து நம்ம வந்து விஜய் மாமா கூடயே வந்து போயிட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு எண்ணம் வந்து வரும் நம்ம ரஞ்சிதாக்கு. ஆனால் இருந்தாலே அந்த இடத்துல வந்து வரல. சரி எப்படியாச்சும் வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறாங்க. சரி ஓகே, இவங்க வந்து எங்கே உட்காந்து அது பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கார் ஷெட்டில் தாங்க வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. கார் ஷெட்டில் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து என்ன தோணும், கார் ஷெட்டில் அந்த வேலைக்கும் வந்து ஆப்பு வச்சுட்டாடா இவ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருக்குமே வந்து தோணும். ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த ஓனரை வந்து பார்த்தா கொஞ்சம் நியாயமான ஆள் மாதிரி தான் தெரியுது. ஆனால் இருந்தாலுமே வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு ரகடான ஆள் மாதிரி வந்து தெரிறாரு. ஒரு வேளை வந்து பார்த்துட்டு நீ வந்து இவங்களோட தம்பியா, இவங்க சொத்தெல்லாம் வந்து நீ வந்து ஏமாற்றி இப்படி தான் வந்து இவ்வளோ நாள் வந்து வச்சிருந்தீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் வந்து சொல்லி காரணம் காட்டி அந்த இடத்துலேருந்து வந்து விஜயை வந்து விரட்டி அடிக்கிறதுக்கான வந்து வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா விஜய் வந்து ஆன் the ஸ்பாட்டில் வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து வந்தால் அந்த ஆன் the ஸ்பாட்லேயே வந்து கரெக்ட் பண்ணி வந்து அனுப்பிச்சிடுறாரு கார்காரங்கிட்ட. அந்த மாதிரியான ஒரு வேலைக்காரரை வச்சுக்கிட்டு இவங்க வந்து மற்ற வேலைக்கு வந்து ஆட்கள் இல்லை அப்படி இப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து நம்ம கார் கம்பெனியோட ஓனர் வந்து என்ன பண்ணுவார், சர்வீஸ் பண்ணுற ஓனரு மெக்கானிக்காக இருந்தாலே வந்து எல்லாருமே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும் தான் வந்து சொல்லி சொல்லுவார். ஆனால் விஜய் இருந்துட்டு ஆன் the ஸ்பாட்டில் வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுனால கஸ்டமரும் ஹாப்பி, ஓனரும் ஹாப்பி தான். ஆனால் இருந்தாலையும் வந்து இவன் இவ வந்து பெரிய இடத்த ஆள், இவளை வந்து நம்ம வந்து பகைச்சிக்கிட்டால் நம்மளுக்கு இன்னொரு நாளைக்கு வந்து காரை வந்து இங்கே வந்து சர்வீஸ்க்கு வந்து விடுறதுக்கு வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓனர் வந்து திங்க் பண்ணுவார். அதனால் வந்து இவனை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டா கூட வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவனுக்கு வந்து சம்பளம் கொடுக்கறதுக்கு நம்மளே அந்த ஒரு நாளோ ரெண்டு நாளோ வந்து லேட் பண்ணி கூட வந்து அந்த காரெல்லாம் சர்வீஸ் பண்ணி கூட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓனர் வந்து திங்க் பண்ணுறாரா. இல்லை வந்து இவன் வந்து நல்ல வேலைக்காரன், ஆனால் இவனை வந்து நீங்கள் வந்து குறை சொன்னீங்க, உங்களை வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கார் அந்த சர்வீஸு மெக்கானிக் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பொறுத்திருந்தான் வந்து பார்க்கணும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து கேண்டில் லைட் டின்னர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பாவுடைய ஏற்பாடு, மல்லியோடைய ஏற்பாடு வந்து பயங்கரமாக இருந்துச்சு. விஜய் வந்து ரொம்பவே வந்து என்ஜாய்ஃபுல்லாக வந்து ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுவாருன்னு தான் சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கேண்டில் லைட் டின்னர் வந்து அவர் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டார் அவருடைய வாழ்க்கையில். அதை வந்து இன்றைக்கி நைட்டு விஜய் வந்து வேலையிலேருந்து வந்த உடனே வந்து என் அப்பாவுக்கு என் கணவருக்காக வந்து நாங்கள் வந்து கேண்டில் லைட் வந்து டின்னர் வந்து ஆரம்பிக்க போகிறோம், அவருக்கு வந்து நாங்கள் வந்து சந்தோஷப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மொட்டை மாடி மேலே வந்து ஃபுல்லாக லைட் செட்டப்பெல்லாம் வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கேண்டிலும் வந்து எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. கேண்டிலை வந்து கொளுத்தி அதுக்கப்புறம் வந்து சாப்பாடை வந்து பரிமாறி அதுக்கப்புறம் வந்து சாப்பாடை வந்து மனைவிக்கு வந்து ஊட்டி மகளுக்கு வந்து ஊட்டி, ஐயோ பார்க்கவே வந்து ரொம்பவே வந்து கண்குள்ளா காட்சியாக வந்து இருந்தது. அந்த மாதிரியான ஒரு காட்சி வந்து நம்மளுடைய வாழ்க்கையிலேயே வந்து வரணும். காசு பணம்லாம் மேட்ரே இல்லை இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல வந்து காசு பணம் மேட்ரு இல்லை, பாசம் தான் வந்து மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து தெரிய வந்தது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து இந்த இடத்துல வந்து பண்ணுறதுக்கு வந்து அவங்க வந்து கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். சரி ஓகே, ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, எப்படியோ ஒன்று அந்த கேண்டில் லைட் டின்னரை வந்து ஏற்பாடு பண்ணி வெண்பா மூலிமா வந்து இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. அடுத்த நாளை வந்து எப்படி வந்து ஓட்ட போகிறாங்க, எப்படி வந்து கழிக்க போகிறாங்க அப்படின்றது தான் வந்து கேள்விக்குறியாக வந்து இருக்க போகுது. அடுத்த நாளே வந்து அந்த வேலைக்கு வந்து உழ வைக்கிறதுக்கு வந்து அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் ஒரே இடத்துல வந்து இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து ஒரு பயம் வந்து உண்டாகுது. ஆனால் விஜய் வந்து எப்படி வந்து அதை வந்து சமாளிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அடுத்த நாளுடைய எபிசோடு வந்து இருக்க போகுது. அதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் என்னென்ன பண்ண போகிறாங்க, விஜய்க்கு வந்து அந்த இடத்துல வந்து மறுபடியும் வந்து வேலை வந்து நீடிக்குமா நீடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பொறுமையாக இருந்து தான் வந்து பார்க்கணும். ஆனால் விஜயே வந்து அவருடைய கண் அவங்களுடைய கண்ணில் படாமல் வந்து தப்பிச்சாருன்னா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா வந்து கார் வந்து சர்வீஸ் வந்து பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் வந்து எவ்வளோ நாள் ஆச்சுங்கன்னா எதுக்காக வந்து இன்னும் கார் வந்து சர்வீஸ் வந்து பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து காருடைய அந்த ஷெட்டுடைய ஓனரை வந்து பிடிச்சி திட்ட போகிறாங்க. இல்லைம்மா, நேற்று தான் ஒரு பையன் வந்து வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கான், அவனை வச்சு நான் வந்து இன்றைக்கி வந்து முடிச்சு கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வந்து இன்றைக்கி சாயந்தரமோ இல்லை வந்து ஒரு மணி நேரத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து கார் வந்து ரெடி ஆகிடும், நீங்கள் வந்து உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறாரு. அப்படி வந்து சொல்லி சொல்லும்போது அந்த பையன் யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நம்ம விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வந்ததுன்னா அப்படியே பக்க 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 டொக்க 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 டிக்கி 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 டிக்கின்னு வந்து பல்ல காட்ட போகிறாங்க. அந்த மாதிரியான ஒரு பல்ல காட்டுற இடத்துல வந்து நமக்கு வந்து பலாருன்னு வந்து அந்த பல்லு மேலேயே வந்து இழுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து தோணும். ஏன்னா வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சும்மா இல்லாத சங்கம் வந்து ஊதி வந்து கெடுத்த மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல வேலை கிடச்சிருக்கு, கௌரவமான போஸ்டிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஐப்பை வந்து ஏற்றி விட்டாங்க. அந்த ஐப்பு எல்லாமே இங்கே வந்து புஸ்வான மாட்டோம் அப்படியே வந்து சொயின்னு வந்து சர்ருன்னு எப்படி போகுதோ திரும்ப சர்ருன்னு அதே மாதிரி வந்து ஆஃப் ஆகி வந்துடும். அந்த மாதிரி தான் வந்து விஜயோட நிலைமை இப்போதைக்கு இருக்கிறது. இதை வந்து நேராக உடனே வந்து என்னடி உன் புருஷன் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி சொன்ன கார் ஷெட்டில் வந்து கார் மெக்கானிக் வந்து வேலை பண்ணிகிட்டு இருக்காண்டி, சர்வீஸ் பாயாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காண்டி, அவனுக்கு வந்து கௌரவமான இடத்துல வந்து வேலை கிடச்சிருச்சு, அதுவும் மாதத்துக்கு கை நிறைய சம்பளத்தில் வந்து வேலை கிடச்சிருச்சா, நாங்கள் வச்ச பிளான் அப்படி நாங்கள் வச்ச செக் அப்படி அந்த மாதிரி ஒரு செக்கை வந்து வச்சுருக்கோம், அவனுக்கு வந்து எப்படி வந்து வேலை கிடச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா இந்த இடத்துல தான் வந்து குப்பை கொட்டிகிட்டு இருக்கான். குப்பையில் போய் இருக்காண்டி உன் புருஷன், என் அருமை தம்பி குப்பையில் போய் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து அருமை தம்பின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்த்தா தான் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.